புரோக்கர்களுடன் கைகோர்க்கும் அதிகாரிகள். நெல் மூட்டை கொள்முதல் செய்ய லஞ்சம் கட்டாயம். அதிகாரிகள் முதல் கடைநிலை ஊழியர் வரை லஞ்சம். மதுரை மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் பிரவீன்குமார் தலைமையில் கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து விவசாயிகள், அனைத்து துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மதுரை மாவட்டம் முழுவதிலும் நெல் கொள்முதல் நிலையங்களில் தொடர்ந்து முறைகேடுகள் நடைபெறுவதாக வாடிப்பட்டி பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டினர். விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்வதற்கு கொள்முதல் நிலையத்தின் சில ஊழியர்கள், புரோக்கர்கள் சேர்ந்து கொண்டு நெல் குவிண்டால் ஒன்றுக்கு 30 முதல் 40 ரூபாய் வரை லஞ்சம் பெறுவதாக புகார் எழுப்பினர். மேலும் கலெக்டர் தலைமையில் நெல் கொள்முதல் நிலையங்களுக்கான கூட்டம் தனியாக நடத்தப்பட்டு வருகிறது. அது பயனளிக்கவில்லை என குற்றம் சாட்டினர். மதுரை மாவட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையங்களை உரிய நேரத்தில் திறக்கவில்லை என குற்றம் சாட்டி விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.
விவசாயத்துறை வந்து மாதம் மாதம் டேட்டா ஜெனரேட் பண்ணுது. என்னைக்கு நடுறாங்க அப்படின்ற டேட்டா அவங்களுக்கு போயிருது. என்னைக்கு அறுவடை வரும் சொல்லிடுறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஜேடியும் இணைந்து இந்தந்த ஊர்ல இந்த தேதியில சென்டர் திறக்குன்னு சொன்ன பின்னாடி ஒரு கூட்டு கூட்டம் நடத்தி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆரம் வேணுமென்றே பிரச்சனையை கிளப்புகிறார். இதை வந்து ஒரு வருமானமா நினைக்கிறாங்க. ஒரு ஊர்ல 1000 பையனா ஆவரேஜா 60 ரூபானா எவ்வளவு ஆச்சு? ஒரு நாளைக்கு 1000 பையனா 60 ரூபானா ஒரு நாளைக்கு 60,000 காய்க்கக்கூடிய வருமானம் ஈட்டக்கூடிய இடம். இந்த பணம் வந்து ஆரம் இப்படி டெலிபரேட்டாக இந்த தவறுக்கு உடந்தையாகிறார் என்றால் இந்த பணத்தில் பங்கு அவருக்கும் செல்கிறது என்றுதான் பாரதிய கிசான் சங்கத்தின் குற்றச்சாட்டு.
தீபாவளி பண்டிகைக்கு முன்பு 40க்கும் மேற்பட்ட கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக பொய்யான தகவலை தெரிவித்த நுகர்வோர் வாணிபக் கழக மண்டல மேலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.
இப்ப இந்த காலத்துல கார்த்திகை மாசம்னா கார்த்திகை மாதம் தை மாசியில அறுவடை ஆகுதுன்னா மாசி 10 தேதிக்கு அறுவடைக்கு 10 நாளைக்கு முன்னாடியே ஒவ்வொரு ஊர்லயும் 2 ஊருக்கு ஒரு தடவை நிரந்தர, இப்ப ரேஷன் கடை எப்படி நிரந்தரமா இருக்குமோ அதே மாதிரி நிரந்தர நெல் குமையை திறந்துட்டீங்கன்னா இந்த ஊழல் இல்லாத ஆட்சியை ஒழிக்கலாம். ஏன்னா இவ்வளவு ஊழல் பண்ணிட்டு அரசியல்வாதியும் அரசாங்கத்தையும் சொல்ல முடியாது. நீங்க வந்து கரெக்டான வந்து அரசு அதிகாரியை வந்து இதுக்கு உறுதுணையா வரணும். அரசு அதிகாரி கேட்டா நிரந்தரமா எங்களுக்கு ரேஷன் கடை மை நிரந்தரமா நெல் குழுமையை அமைச்சு கொடுங்க. ஏன்னா இல்ல இது கவர்மெண்ட் வந்து நீ சொல்லணும், நீங்க போய் சொன்னாதான் வந்து கவர்மெண்ட் வந்து ஒப்படைக்கிண்டு. ஒயின் ஷாப் ஒவ்வொரு ஊரா திறக்கிறாங்களே அதுக்கு கவர்மெண்ட் ஒத்துழைக்குது ஐயா. அப்ப வந்து அதிகாரி அதே அதிகாரி ஒத்துழைக்கிறாங்களே ஐயா இந்த ஊர்ல இல்லைன்னு சொல்லி. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் நெல் கும்பம் எங்க விவசாயி பாடுபட்டாதாங்க எல்லாரும் சாப்பிட முடியும். அதே மாதிரி விவசாயி எல்லாத்துலயும் கேட்க முடியாது. எங்க வரி பணத்துல சம்பளம் வாங்குற அதிகாரி அவங்களும் போய் கேட்கணும்ல, ஐயா இந்த ஊர்ல நெல் அதிகமா வருது, இங்க எங்களுக்கு வந்து ஒரு நெல் கும்பத்தை திறந்தீங்க நிரந்தரமா நெல் வாடிப்பட்டியா, வாடிப்பட்டியில ஒரு 5 குடோன்னு 5 குடோன் இல்ல நிரந்தரமா இருக்குமா. எப்பயுமே விவசாயி அடுத்த நெல் போய் போற மாதிரி வச்சுதாங்க விவசாயி வாழ முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு இந்த மழையிலே மழை வந்து சொல்லி வருமா, இந்த மழை வரப்போகுது இன்னைக்கு வரப்போ நாளைக்கு சொல்லி வருமா? இப்ப மழையில பாடுபடுற விவசாயிகளுக்கு என்ன நிரந்தரம் இருக்கு?
மதுரை மாவட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையங்கள் நிரந்தரமாக அமைக்க வேண்டும் என கலெக்டரிடம் மனு அளித்துள்ளதாக தெரிவித்தனர்.